கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சொஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? என் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. உங்களோட வாழ்க்கையில எதெல்லாம் இது முடியாது, இனி என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு என்ற நிலையில நீங்க அமர்ந்திருக்கிறீங்களா? ஆண்டவரால முடியாத காரியம் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் இன்றை இன்றைக்கு இந்த வார்த்தையினூடாக உங்களிடம் பேசுகிறாரு. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து வேதனையோடு இருக்கிறீங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு என்ற நிலைமையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுறாரு, அவரால கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லையாம். ஆபிரகாமின் சாராளின் வாழ்க்கையை பார்க்கும்போது ஆபிரகாமின் உடல் செத்து போனது என்று சொல்லுறாங்க. சாராரின் கற்பம் வந்து செத்து போனதாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிறது, உற்பவ காலத்தில் ஒரு குமாரனை பெறுவா என்று சொல்லி. ஆனா ஈசாக்கை சாராள் பெற்றெடுத்தாங்க. அவங்க வயசு போன காலத்துல அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை உண்மை உள்ளது. செத்து போன சரீரத்திலையும் அவ கற்பம் செத்து போயிட்டு ஆனாலும் அதுல இருந்து ஒரு குமாரனை பெற்றெடுக்க ஆண்டவர் வழிவகுத்து கொடுத்தார். இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில என்னென்ன காரியம் செத்து போய் இருக்குது, இனி உயிர்ப்பிக்கவே முடியாது என்ற நிலையில நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை உங்கள்கிட்ட கடந்து வருது. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? அவரால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. எல்லாம் வாய்க்கும், அவராலே வாய்க்கும். அவரை தேடுங்க, அவருடைய வழியில் நடவுங்க. அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, நீர் பேசுகிற வார்த்தை உண்மை உள்ளதா ஆண்டவரே. இன்றைக்கு இவர்கள்ட்ட நீங்க பேசி இருக்கிறீங்க ஆண்டவரே, உம்மால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் ஆண்டவரே, என்னென்ன காரியங்கள் முடிந்து போய்விட்டது, இனி இதில் ஒரு முயற்சி என இனி எடுக்கவே முடியாது, எல்லாமே முடிஞ்சிட்டு நினைக்கிற நிலைமையில ஆண்டவர் அங்கிருந்து தொடங்குற தேவன் ஆண்டவரே, எந்த காரியத்தை குறித்து அவர்கள் வேதனையோடு இருக்கிறார்களோ அந்த காரியத்தில் என் தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. ஏனெனில் உம்முடைய வார்த்தை உண்மை உள்ளது ஆண்டவரே. உம்மால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. அற்புதத்தை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க. உம்முடைய வழியில் இவர்களை நடத்தி கொண்டு வருகிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.